அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் வந்து இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ராசியை மாற்றுது. அவ்வாறு கிரகங்கள் ராசியை மாற்றும் போது அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலையுமே அதனுடைய தாக்கம் இருக்கும். அந்த வகையில் நவக்கிரகங்களின் தலைவனாக கருதப்படுபவர் சூரிய பகவான். இந்த சூரியன் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றக்கூடியவர். அவ்வாறு மாற்றும் போது தான் வந்து தமிழ் மாதங்கள் வந்து பிறக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சூரியன் கடகராசிக்கு செல்லும் போது தான் தமிழ் மாதமான ஆடி மாதம் பிறக்கிறது. இந்த ஆண்டு ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி பிறக்குதுங்க. இந்த ஆடி மாதத்தில் சூரியன் சில நாட்கள் புதனுடனும் சில நாட்கள் சுக்கிரனுடனும் ஒன்றிணைந்து பயணிப்பார். அதோடு இந்த ஆடி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களின் நிலைகள்லையும் மாற்றங்கள் ஏற்பட்டு மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே தெரியப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக பணத்தை குவிக்க மாதமாக இருக்க பெறப்போகிறது. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், உங்களுடைய ராசி இந்த ஐந்து ராசியில இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதமானது மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. கேது மற்றும் செவ்வாயின் சேர்க்கையால் பல வற்றி தடைகளை சந்தித்திருப்பீங்க. ஆனால் ஆடி மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் செவ்வாய் ராசியை மாற்றுவதால் வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. திடீரென்று வருமானத்துல உயர்வு ஏற்படும். நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பார்க்க போற ராசி கடகம். கடகராசிக்காரர்கள் இதுவரைக்கும் வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். ஆனா இந்த ஆடி மாதம் சூரியனினுடைய செல்வாக்கு அதிகரிக்கிறதுனால இதுவரைக்கும் நிறைய செலவுகளை சந்தித்து வந்தால் இந்த மாதத்துல அந்த வீடு பராமரிப்பு செலவுகள், மருத்துவ செலவுகள் போன்ற வீண் செலவுகள் குறைந்து இந்த ராசிக்காரர்களின் சேமிப்புகள் கணிசமா உயர ஆரம்பிக்கும். மேலும் சூரியன் லக்ன வீட்டில் இருக்கிறதுனால தங்களை பொறுத்த வரைக்கும் தலைமைத்துவ திறன்கள் மேம்பட்டு காணப்படும். பணிபுரிகிறவங்க அலுவலகத்துல சிறப்பான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது சுபிக்ஷமான காலகட்டமாகவே இருக்கப்பெற போகிறது. இந்த நேரத்தில் பலவிதமான யோகங்கள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த நாட்கள், இந்த காலம் அப்படிங்கிறது ஒவ்வொன்றிலும் சிறப்பு மிகுந்ததாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவ்வாறு இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு தங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நல்ல நல்ல மாற்றங்கள், அனுகூலமான நிலைகள், சாதகமான விளைவுகள் எல்லாமே தங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் பதிலை கொடுக்கக்கூடிய வகையில் அதற்கு எல்லாத்தையும் தாண்டி நிம்மதியும் சுபிக்ஷமுமாக இந்த காலம் தங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் நல்ல அனுகூலங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் தங்களுக்கு அமைஞ்சிருக்கிறது. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்துல சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாகவே முடியும். வருமானத்துல எந்த தடையுமே இருக்காது. சுக்கிரனின் ஆசையால நிதி நிலையில நல்ல முன்னேற்றமும் ஏற்படலாம். நீண்ட கால கடின உழைப்பிற்கான பலன் இந்த ஆடி மாதத்துல கிடைக்கும். பல வழிகளில் இருந்து பணம் தேடி வரும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரவும் ஆரம்பிக்கும். அதே போல பல வழிகளில் உங்களுக்கு அனுகூலங்களும் உருவாகலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல மேன்மேலும் நல்ல நல்ல மாற்றங்கள், அனுகூலமான நிலைகள் உருவாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடியே நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. தடைகளை தாண்டிய பலன்கள் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து உங்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதார நிலைமை கணிசமாக உயர ஆரம்பிச்சிடும். எதெல்லாம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது அப்படின்னு நினைச்சிங்களோ அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். சுபகாரியங்கள் இனிதே கைகூட ஆரம்பிக்குங்க. வியாபாரம் தொழிலில் இருந்து வந்த மறைமுகமான எதிர்ப்புகள் விலகி லாபங்கள் அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த அனைத்து வித நற்பலன்களும் நீங்கள் அடைவீங்க. உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கலாம். இல்லைன்னா சலுகைகள், விரும்பிய இடமாற்றம், ஊதிய உயர்வு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உயரதிகாரிகள் பாராட்ட செய்வாங்க. சக பணியாளர்கள் மத்தியில் நன்மதிப்பை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் சுபிக்ஷமும் நிம்மதியும் நிலைகொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் இருப்பவர்கள் தங்கள் பேச்சு கேட்டு நடக்கிறது தங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தையும் ஒரு நிம்மதியையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவர்கள் மூலமாகவும் நல்ல பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நம்ம அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு ஆடி மாத கிரக நிலைகளால் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளுடன் நல்ல லாபத்தை பெறவும் வாய்ப்புகள் இருக்கு. தந்தையுடனான உறவு சிறப்பாகவே இருக்கும். பரம்பரை சொத்துக்கள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. பணம் விரைவில் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ரொம்ப நாள் பணம் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனால் அது வர்றதுல ஒரு தடை இருக்கும், சிக்கல் இருக்கும், இழுபறியாக இருக்கும். ஆனால் அது வந்து தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலகுங்க. அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் ஒவ்வொரு வேலையிலையுமே வெற்றிகள் குவிய ஆரம்பிச்சிடும். தங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பாகவே இருக்கப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் குடிகொள்ளும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம், அன்பு, ஒற்றுமை நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் மூலமாக பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லைங்க, இந்த நேரத்தில் பலவிதமான யோக பலன்கள் கிடைப்பீங்க கிடைக்கப்பெறுவீங்க. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களினுடைய அமைப்பு பல வகையில் தங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறதுனால பண வருவாய் உயர்வு அதிகரிக்க செய்யும். வீட்டில் வந்து ஆடம்பரமான பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை உருவாகும். ஒரு சிலருக்கு சொத்து சுகம் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மூதாதையர்கள் சொத்துக்கள் கூட கிடைக்கலாம். வம்பு வழக்கு ஏதாவது இருக்குன்னா அது தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கிய விஷயமும் விஷயமும் வந்து ரொம்ப நன்றாக இருக்கும், சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நெடுநாளைய நோய் மருந்துக்கு வந்து கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் இதுவரைக்கும் கேது மற்றும் செவ்வாய் சேர்க்கையால் வாழ்க்கையில பல சவால்களையும் குழப்பங்களையும் சந்தித்திருப்பாங்க. ஆனால் ஆடி மாதத்திற்கு பிறகு செவ்வாயின் நிலையில ஏற்படக்கூடிய மாற்றத்தால வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்கும். முன்னேற்றத்துல இருந்த தடைகள் விலகி ஒரு நல்ல உயரத்தை அடைய போகிறீங்க. முக்கியமாக ஆடி மாதத்தில் சுக்கிரன் மற்றும் புதன் சாதகமான நிலையில இருக்கிறதுனால பண வரவுக்கு குறைவே இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல இந்த காலகட்டத்துல பல விஷயங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அனைத்து முயற்சிகளும் தங்களுக்கு வெற்றிகரமாகவே முடிவடையும். பொருளாதார ரீதியா எந்த ஒரு தடையும் தங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். தங்களினுடைய கடின உழைப்பிற்கான சிறந்த பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். செல்வாக்கு, சொல்வாக்கு இது எல்லாமே வந்து அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை சுற்றத்தார் மத்தியிலையும் சரி, சக ஊழியர்கள் மத்தியிலையும் சரி, குடும்பத்தார் மத்தியிலையுமே சரி அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம்ங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. மனைவிக்கு பிடித்த மாதிரி ஆடை ஆபரணங்களை வாங்கி மனைவியை மகிழ்ச்சி அடைய செய்வீங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பிள்ளைகளுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பீங்க. வங்கியில் கணிசமான சேமிப்பு உயர ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சுக சுமூகமான பேச்சுக்கள், வெற்றிகரமான மங்களகரமான பேச்சுக்கள் நடைபெற்று முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்களும் தங்களுக்கு சாத்தியமாகும். வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் தங்களுக்கு நல்ல தகவல்களாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக சுற்றுலா செல்வீங்க. நிறைய வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. பயணங்கள் அனுகூலங்களை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நினச்சது நினச்சபடி நடக்கிறதுனால இன்றைய காலகட்டத்தில் ரொம்பவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியுடனும் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.